உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம முந்தைய கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் சென்னை மாவட்டத்தை பார்த்தோம். இப்போ வந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க ஃபுல் வீடியோ பாருங்க. ஏன்னா வந்து நம்ம ஸ்டார்டிங்ல வந்து தற்போதைய சூழல்ல இருக்கிற கூட்டணிக்கான கணிப்பை தான் போடுறோம். வீடியோட ஃபைனல்ல தான் ஒருவேளை அதிமுக ஒரு நல்ல கூட்டணி அமைத்தால், ஏற்கனவே வந்து திமுக ஒரு நல்ல கூட்டணியோட தான் இருக்கு. ஸோ திமுக கூட்டணி வந்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். பட் அதிமுக கூட்டணி வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. ஸோ அதிமுக கூட்டணி வந்து நல்லா ஃபைனலைஸ் ஆன ரிசல்ட் எப்படி இருக்குன்றது வீடியோ எண்டில் தான் இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தை கருத்து கணிப்பை பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நம்ம முதலாவது பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர். சோழிங்கநல்லூர் தொகுதியில கடந்த முறை பார்த்தீங்கன்னா திமுக சார்பா அரவிந்த் ரமேஷ் போட்டியிட்டாரு. அதிமுக சார்பா KP Kandan அவர்கள் போட்டிட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா திமுக சேர்ந்த அரவிந்த் ரமேஷ் வந்து 1,71,558 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகாக KP Kandan அவர்கள் அதிமுக சேர்ந்தவர் 1,36,153 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த முறை வந்து அந்த களம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா திமுக 39%, அதிமுக 38%, பாட்டாளி மக்கள் கட்சி 3%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 7%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை பாத்தீங்கன்னா 2% அந்த தொகுதியில. இந்த தொகுதி தற்போது சூழல்ல ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. ஏன்னா திமுக அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்ல, ஒரு 1% தான் வந்து வித்தியாசம் இருக்கு. ஸோ வந்து சோழிங்கநல்லூர்ல நம்ம ஒரு டஃப் ஃபைட் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ், அதாவது ஒரு பிரம்மாண்ட கூட்டணி வந்து ஃபைனலைஸ் ஆச்சுன்னா இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அடுத்தபடி நாம் பார்க்க போற தொகுதி வந்து ஆலந்தூர். ஆலந்தூர் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா அன்பரசன் போட்டியிட்டாரு. அதிமுக சார்பா வளர்மதி அவர்கள், முன்னாள் அமைச்சர் வளர்மதி போட்டியிட்டாங்க. இந்த தொகுதியில கடந்த முறை அன்பரசன் அவர்கள் 1,16,785 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு வளர்மதி அவர்கள் 76,216 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த முறை இந்த களம் எப்படி இருக்குன்னா திமுக 43%, அதிமுக 38%, பாட்டாளி மக்கள் கட்சி 2.5%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 5.5%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை 2%. சோ இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஆலந்தூர் தொகுதி வந்து திமுகவுக்கு தான் சாதகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக ஒரு நல்ல கூட்டணி அமைத்து போட்டிட்டாங்கன்னா இந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்கு. சோ ஆலந்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய சூழல்ல திமுகவுக்கு சாதகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கன்னா இந்த தொகுதியை வந்து அவங்க சுலபமா வெற்றி பெற முடியும். சோ அதிமுக கூட்டணி முடிவுல தான் இருக்கு இந்த தொகுதி யார் பக்கம் போறதுன்றது. தற்போதைய சூழல்ல திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதுவே நான் பார்க்க போற தொகுதி ஸ்ரீபெரும்புத்தூர் தனி தொகுதி. ஸ்ரீபெரும்புத்தூர் தனி தொகுதியில தற்போதைய காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த முறை காங்கிரஸை சேர்ந்த செல்வ பெருந்தகை 1,15,353 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு அடுத்தபடியாக அதிமுகவை சேர்ந்த பழனி அவர்கள் 1,04,474 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். தற்போதைய சூழல்ல ஸ்ரீபெரும்புத்தூருக்கு தேர்தல் வந்தா திமுக கூட்டணி 38%, அதிமுக கூட்டணி 40%, பாட்டாளி மக்கள் கட்சி 5%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 6%, தேமுதிக 1%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை 3%. தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ அவங்க நல்ல கூட்டணி அமைச்சாங்க இந்த தொகுதி ஈஸியா வின் பண்ண முடியும் அவங்களால. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி பல்லாவரம். பல்லாவரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை திமுக சேர்ந்த கருணாநிதி போட்டியிட்டார். அதிமுக சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் போட்டிட்டாங்க. இந்த தொகுதியில கருணாநிதி அவர்கள் 1,24,165 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகாக ராஜேந்திரன் அவர்கள் 87,351 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா திமுக 42%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 2.5%, தமிழக வெற்றிக் கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 6%, தேமுதிக 2.5%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை 2%. சோ பல்லாவரம் தொகுதிக்கு தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா பல்லாவரம் தொகுதி கண்டிப்பா திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைத்தாங்கன்னா இந்த தொகுதி வெற்றி பெறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. பட் வந்து பிரம்மாண்ட கூட்டணினா தமிழக வெற்றி கழகம் இணைந்தாதான் பிரம்மாண்ட கூட்டணி. மற்றபடி பாமக தேமுதிக உள்ள வந்தாலும் இந்த தொகுதி அவங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு கிடையாது. பிரம்மாண்ட கூட்டணினா தவெக உட்பட அதிமுக கூட்டணி இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களால மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். இல்லைன்னா வந்து இழுபறியா தான் போகும். அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி தாம்பரம். தாம்பரம் தொகுதியில் கடந்த முறை திமுக சேர்ந்த SR ராஜா அவர்கள் போட்டியிட்டாரு. அதிமுக சேர்ந்த TKM Chinnaiya அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை பாத்தீங்கன்னா திமுக சேர்ந்த SR ராஜா அவர்கள் 1,16,840 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகு TKM Chinnaiya அவர்கள் 80,016 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்த தொகுதியில் தற்போதுள்ள சூழலில் தேர்தல் வந்தா திமுக 41%, அதிமுக 34%, பாட்டாளி மக்கள் கட்சி 2%, தமிழக வெற்றிக் கழகம் 9%, நாம் தமிழர் கட்சி 6%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்றவை 4%. ஒருவேளை வந்து இந்த தொகுதி ஒரு பிரம்மாண்ட கூட்டணியாக அதிமுக அமைக்க முடிஞ்சா இது ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. ஆனாலும் அதிமுக வெற்றி பெறணும் கன்ஃபார்மா சொல்ல முடியாது. பட் தற்போதைய சூழலில் திமுக கான தொகுதியா தெரியுது. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி செங்கல்பட்டு தொகுதி. செங்கல்பட்டு தொகுதியில கடந்த முறை வந்து திமுக சேர்ந்த வரலட்சுமி அவர்கள் போட்டிட்டாங்க. அதிமுக சேர்ந்த கஜேந்திரன் அவர்கள் போட்டிட்டாங்க. வரலட்சுமி 1,30,573 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகாக போட்டியிட்ட கஜேந்திரன் அவர்கள் 1,03,908 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா இந்த தொகுதியில திமுக 40%, அதிமுக 38%, பாட்டாளி மக்கள் கட்சி 5%, தமிழக வெற்றிக் கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 6%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை 2%. தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா இந்த தொகுதியில கண்டிப்பா வந்து திமுக வின் பண்றதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்கு. ஒருவேளை ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைஞ்சால் இந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்த நான் பார்க்க போற தொகுதி திருப்போரூர் தொகுதி. திருப்போரூர் தொகுதியில விடுதலை சிறுத்தைகள் போட்டிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் சார்பா பாலாஜி அவர்கள் போட்டியிட்டாரு. அதேபோல அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா ஆறுமுகம் அவர்கள் போட்டியிட்டாங்க. கடந்த முறை நடந்த தேர்தலில் விசிகாவை சேர்ந்த பாலாஜி அவர்கள் 93,954 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கு பிறகு ஆறுமுகம் அவர்கள் 92,007 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இங்க வந்து கடந்த முறை பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் தான் நாம் பார்த்திருக்கோம். சோ இந்த முறை வந்து அந்த களம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த முறை வந்து மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திமுக 36%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 10%, தமிழக வெற்றி கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 5%, தேமுதிக 1%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை பாத்தீங்கன்னா 2%. சோ தற்போதைய சூழல தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதியா இருக்கு. எந்த கட்சிக்கும் நம்ம சொல்ல முடியாது. தேர்தல் சமயத்தில் தான் அது முடிவாகும். ஒருவேளை அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி ஈஸியா வின் பண்ணிடுவாங்க. பட் தற்போதைய சூழல்ல இது ஒரு இழுபறி தொகுதியா தான் இருக்கு. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி செய்யூர் தனி தொகுதி. செய்யூர் தனி தொகுதியில கடந்த முறை வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பா பாபு அவர்கள் போட்டிட்டாரு. அதிமுக சார்பா கனிதா அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை விடுதலை சிறுத்தைகள் வாங்கின வாக்குகள் பாத்தீங்கன்னா 82,750 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றாங்க. அதுக்கு பிறகு கனிதா அவர்கள் 78,708 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தாங்க. இந்த முறை மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக 40%, அதிமுக 41%, பாட்டாளி மக்கள் கட்சி 7%, தமிழக வெற்றி கழகம் 4%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்ற பாத்தீங்கன்னா 2%. சோ தற்போதைய சூழல் இந்த தொகுதி வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய தொகுதியா தான் இருக்கு. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்க இந்த தொகுதி ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதுபடி நான் பார்க்க போற தொகுதி மதுராந்தகம் தனி தொகுதி. மதுராந்தகம் தனி தொகுதியை கடந்த முறை திமுகவை சேர்ந்த சத்யா அவர்கள் போட்டிட்டாங்க. அதிமுகவை சேர்ந்த மரகதம் அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை சத்யா அவர்கள் வாங்கின வாக்குகள் பாத்தீங்கன்னா 83,076 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு மரகதம் அவர்கள் 86,646 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தாங்க. தற்போதைய சூழல்ல இங்க களம் எப்படி இருக்குன்னா, திமுக 39%, அதிமுக 40%, பாட்டாளி மக்கள் கட்சி 6%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்றவை பாத்தீங்கன்னா இங்க 3% வாங்குறாங்க. இந்த தொகுதியில தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா ஒரு டஃப் ஃபைட் தான் நிலவுது. யார் வேணாலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக கூட்டணி ஃபைனலைஸ் ஆகி ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைஞ்சா இந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. அதே மாதிரி பார்க்க போற தொகுதி உத்திரமேரூர் தொகுதி. உத்திரமேரூர் தொகுதியில கடந்த முறை திமுக சார்பா சுந்தர் அவர்கள் போட்டிட்டாங்க. அதிமுக சார்பா சோமசுந்தரம் அவர்கள் போட்டிட்டாங்க. கடந்த முறை சுந்தர் அவர்கள் வாங்கின வாக்குகள் பாத்தீங்கன்னா 93,427 வாக்குகள். சோமசுந்தரம் அவர்கள் 91,805 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். தற்போதைய சூழலில் அங்க இருக்கிற மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக 39%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 8%, தமிழக வெற்றி கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 2%, மற்ற பாத்தீங்கன்னா 3%. இந்த தொகுதியில தற்போதைய சூழலில் தேர்தல் வந்தா இந்த தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பட் ஒருவேளை இங்கே வந்து அதிமுக ஒரு பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா இங்க அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்தபடியாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பார்க்க போற கடைசி தொகுதி என்ன பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் தொகுதி. காஞ்சிபுரம் தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த எழிலரசன் அவர்கள் போட்டிட்டாங்க. அதிமுக கூட்டணியில வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த மகேஷ்குமார் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. இந்த தொகுதியில் கடந்த முறை எழிலரசன் அவர்கள் 1,02,712 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பாமகவை சேர்ந்த மகேஷ்குமார் அவர்கள் 91,117 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல்ல மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக 39%, அதிமுக 34%, பாட்டாளி மக்கள் கட்சி 9%, தமிழக வெற்றி கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேமுதிக 2%, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 1%, மற்ற பாத்தீங்கன்னா 5% இந்த தொகுதியில இருக்காங்க. தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா இந்த தொகுதியில வந்து திமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமா இருக்கு. பட் ஒருவேளை வந்து அதிமுக நல்ல கூட்டணி, பாமகவை இணைத்து தவெகவை இணைத்து ஒரு நல்ல கூட்டணி அமைச்சாங்கன்னா இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஸோ ஓவரால காஞ்சிபுரம் தொகுதி பாத்தீங்கன்னா மொத்தமா திமுக வந்து 6 தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஒரு தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இழுபறியா வந்து இங்க 4 தொகுதிகள் இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தை இழுபறி தொகுதி வந்து 4 இருக்கு தற்போதைய சூழல்ல. ஒருவேளை அதிமுக பிரம்மாண்ட கூட்டணி அமைச்சாங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக 10 தொகுதிகளை கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒரு தொகுதி வந்து இழுபறியா இருக்கும். திமுக இங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. சோ இது எல்லாமே வந்து அதிமுகவோட கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து தான் இருக்கு. அதிமுக கூட்டணி நிலைப்பாடு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளால கிளியர் கட்டா வந்து எல்லாமே சொல்ல முடியும். ஸோ அது வந்து அடுத்த வருடம் வந்து ஒரு ஜனவரி பிப்ரவரி நம்ம ஒரு கருத்து கணிப்பு எடுப்போம். அந்த கருத்து கணிப்புல வந்து கிளியரா தெரியும் எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த சீட் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தற்போதைய சூழல்ல பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து தான் அதிமுக வெற்றி வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அதிமுக இதே நிலையில போனானா படுதோல்வி தான் கண்டிப்பா சந்திப்பாங்க. ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக மட்டும் கூட்டணி வச்சு இந்த தேர்தலை சந்திச்சாங்கன்னா ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. பட் வந்து ஒரு டீசென்டான தோல்வியா இருக்கும். பட் ஒருவேளை வந்து தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா எல்லாமே காட்சிகள் மாறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. திமுக வெற்றி பெறும்னு இப்ப நம்ம சொல்ற தொகுதி கூட அதிமுக வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ வந்து அதிமுக கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து தான் வந்து தேர்தல் அரசியல் காலம் 2026 இருக்கும். ஸோ தற்போதைய சூழலை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தற்போதைய சூழல்ல அதிமுக வந்து ஓரளவு டஃப் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து நம்ம வந்து 2026 தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.